இன்றைய இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற பிரதி அமைச்சர் அவர்கள், அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டத்துக்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு, கடந்த 23ஆம் தேதி தொடக்கம் நடைபெற்ற இது 23ஆம் தேதி தொடக்கம் நீடித்து வருகின்ற மழை, அதனைத் தொடர்ந்து தற்பொழுது விரிகுடாவிலே ஏற்பட்ட தாளமுக்கம் என்பன இணைந்து Mannar மாவட்டத்திலே தொடர்ச்சியான மழை வீழ்ச்சியினை ஏற்படுத்தி வருகின்றது. இதன் காரணமாக Mannar மாவட்டத்திலே 19,723 குடும்பங்களைச் சேர்ந்த 67,928 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். போன்று தற்பொழுது 69 பாதுகாப்பு மையங்களிலே 3210 குடும்பங்களைச் சேர்ந்த 10,263 பேர் தங்க வைக்கப்பட்டு சமைத்த உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 6 வீடுகள் பகுதியளவிலே சேதமடைந்திருக்கின்றது. அதே போன்று விதை பயிரிடப்பட்ட நெல்லினங்களிலே 7,500 ஹெக்டேருக்கு ஏற்பட்ட நிலம் தற்பொழுது வெள்ளத்தினால் மூழ்கிய வண்ணம் இருக்கின்றது. எனவே அதுவும் நெல் பயிர்ச்செய்கையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. விட கால்நடை சம்பந்தமாகவும் பல கால்நடைகளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கால்நடைகளை மேய்க்கச் சென்ற இருவர் காணாமல் போய் மரத்தில் இருந்த நிலைமையில தற்பொழுது கடற்படையினருடன் உதவியுடன் மீட்கப்பட்டிருக்கின்றது. 3500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த 23ஆம் தேதியிலிருந்து தொழிலுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களும் தங்களுக்கு உலர் உணவு போன்ற உதவிகளை கேட்டிருக்கின்றார்கள். நாளாந்த தொழிலில் ஈடுபடுகின்ற கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள் போன்றோரும் தற்போது தொழில் முற்றாக இழந்த நிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது A32 பாதையும் வந்து Mannar யாழ்ப்பாணம் பாதையும் தற்பொழுது 3.5 அடி தண்ணி பாய்வதன் காரணமாக போக்குவரத்துக்காக தடப்பட்டிருக்கின்றது. ஒன்று Mannar மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் தற்பொழுதும் நீரினால் மூழ்கிய வண்ணமே தான் இருக்கின்றது. அதனை வெளியேற்றுவதற்கு 20க்கும் மேற்பட்ட JCB பல்வேறு இடங்களிலும் வேலை செய்கின்றது. ஆனால் தற்போதைய அந்த எமது Mannar நகரத்தின் Mannar தீவின் தரத்தோற்றம் MS லெவலுக்கு கீழே, கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கின்றபடியால் அந்த நீரை வெளியேற்றுவதால் அந்த அதிலேயும் கஷ்ட நிலைமை எதிர்நோக்கி இருக்கிறது. எனவே பல மக்கள் தற்பொழுதும் வெள்ளம் மூழ்கிய வண்ணம்தான், வெள்ளத்திலே மிதந்த வண்ணம்தான் தற்பொழுதும் Mannar தீவுக்குள்ள தற்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இப்படியான ஒரு நிலைமை காணப்படுகிறது. உண்மையில Mannar இன் தரத்தோற்ற அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தில் ஒரு நீண்ட கால திட்டத்தை மேற்கொள்வதன் மூலம்தான் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். தற்பொழுது மொத்தமாக இப்போ எங்களுக்கு Mannar பிரதேச செயலகத்திலிருந்து இதுவரை செய்யப்பட்ட செலவுகள் தரப்பட்டிருக்கிறது. அதிலே எங்களுக்கு கிட்டத்தட்ட 10 மில்லியனுக்குரிய செலவுகள் தரப்பட்டிருக்கிறது. ஜேசிபி மற்றது உணவுக்காக, சமைத்த உணவுக்காக. ஆனால் எங்களுக்கு இப்போ தற்பொழுது எங்களுக்கு 5 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு கிடைக்கப்பெற்றிருக்கிறார். நாங்கள் இதை மீள்நிரப்பம் செய்யும் பொழுது அந்த நிதிகளை நாங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்களை தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட மற்றும் பிரதேச இடங்கள் நானாட்டான், மாந்த மேற்கு, மடு பிரதேசங்களிலும் இப்படியான பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மற்றது இந்த இப்போ வெள்ள நீரை வெளியேற்றுவதற்குரிய ஜேசிபிக்குரிய செலவுகளுக்குமான அவசரகால நிதிக்கான தேவை தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது.
பிரதேச செயலாளர் உட்பட கிராம சேவகர்கள், அதே போல் சமுர்த்தி அதிகாரிகள், டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அதே போல் வேறு வைத்திய அதிகாரிகள் எல்லாரும் இந்த 3-4 நாட்களாக களத்தில் நின்று ஏதோ உயிராபத்துகள் வராமல் ஒரு அளவுக்கு செய்யக்கூடிய வேலையில் செய்திருக்கிறாங்க அரசாங்க அதிபர் தலைமையில். அதுக்கு முதல்ல நாங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி பிரதேச சபைகளும் அதனுடைய செயலாளர்கள், அதிகாரிகள், டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் நல்ல முறையில். நான் இரவு 10 மணிக்கு ஒரு இடத்துக்கு போனால் அங்கே பார்த்தா ஒரு ஜிஎஸ் அந்த ஏரியாவில் நின்று களப்பணிகளை பார்த்து கொண்டு இருந்தாங்க. நான் அடிக்கடி போகிற இடங்கள் எல்லாம் கண்டன் களத்தில் நின்றார். அது மாதிரி ஆஃபீஸர்மாரும் டெலிஃபோன் எடுத்த உடனே ஆன்சர் பண்ணீங்க, எல்லாருக்கும் நன்றி. ஆனால் இருக்கிற விஷயத்தில் எங்களுடைய பிரதி அமைச்சர் கௌரவ உபாலி சொன்னது போல் நிலைமை இன்னும் சரியாக இல்லாததால் சாப்பாடு விஷயங்கள் சில இடங்களில் போதாமல் இருக்குது. அதே மாதிரி சில இடங்களில் இன்னும் அதாவது முகாமுக்கு போக முடியாது. சில இடத்துல ஸ்கூலே இல்லை. அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ஸ்கூலுக்கு போகணுன்னா ஒரு மைலுக்கு அங்கால போக வேண்டிய பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது விசேஷமாக ஏதாவது ஒரு அடிப்படையில் அவங்களையும் சாப்பாடு கொடுத்து உயிரை காப்பாற்றணும்னு சொல்லி போட்டு நாங்கள் சொன்னோம். அந்த அடிப்படையில் சில இடங்களில் நடந்திருக்கு, சில இடங்களில் நடக்க இல்லை. அதனால் இது ஒரு எதிர்பாராத ஒரு அனர்த்தம். இப்படி ஒரு அனர்த்தம் இதுக்கு முதல்ல Mannar தீவுக்குள்ளே இந்த அளவு பெரிய ஒரு தாக்கம் எங்களுக்கு ஏற்பட இல்லை. அதனால் வைத்தியர் டாக்டர்ஸ் அதாவது இப்போ 3 நாள் 69 கேம்ப் இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. அதில் ஹெல்த் விஷயங்கள் என்ன மாதிரியான கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது மற்ற விஷயங்கள் அலோகேஷன் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார் ஜிஏ. அதனால் பிரதேச செயலாளர் நீங்கள் ஜேசிபி 20 ஜேசிபி இருந்தாலும் மாந்த பகுதியில் எப்படியோ தெரியலை, ஜேசிபி வேலை செய்தால் அதுலேயும் கொஞ்சம் பார்த்து இருக்கிற இஷ்யூஸ் இருந்தால் ஒன் பை வேணால் இஷ்யூஸை கதைச்சா நல்லா நான் நினைக்கிறேன். இந்த கருத்து.
இடங்கள்ல வந்து உண்மையிலே எமது மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பாக இடம்பெயர்ந்து முகாம்களுக்கு வந்தால்தான் அவங்களுக்கு சமைத்த உணவு கொடுக்கறது தான் அரசாங்கத்துடைய சர்க்குலர், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இங்கே உள்ள சூழ்நிலைகள் பல நிலைகளை கருத்தில் எடுத்து அப்படி வர்றதுக்குரிய வாய்ப்புகளும் மிகவும் குறைவு. அப்போ அந்த நிலைமைகளில் வந்து அப்போ உண்மையிலே அந்தந்த வீடுகளில் இருக்கிறவங்களுக்குரிய நிலப்பாடுகளில் அரசாங்க உதவிகள் உடனே கிடைக்கிறதுல அது அது கிடைக்கும் செய்ய முடியாது. அதால் நான் உங்களை சர்க்குலர் படிக்க கடந்த காலங்களையும் அப்படித்தான் நாங்கள் அதுக்கு அரச குறை சொல்கிறது இல்லை. ஆனால் அந்த இடத்த மக்கள், அங்கே உள்ள பொது அமைப்புகள், அதே மாதிரி தனவந்தர்கள் சேர்ந்து அந்த இழப்பை அரசாங்க அதிகாரிகளோட சேர்ந்து அந்த சமைச்ச உணவுகளை அவங்கவுங்களோட வீடுகளுக்கு கொடுக்கறதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சு அதுவும் திறம்படமாக நடந்து கொண்டிருக்குது. அது என்ன இதுகள் நடந்தாலும் சில இடங்களில் வந்து எங்களுக்கு அந்த அவர்களுடைய தேவைப்படுது. இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ சென்று வந்தேன் இங்கே, அதாவது குறிப்பாக எமில் நகரில் உள்ள ஜிம்போ நகரில் அப்போ 50 கிட்டத்தட்ட 51 அங்கே இருக்கிற சேஞ்சில் 51 குடும்பம் அங்கே இருக்கிறாங்க. உண்மையிலே அங்கே அதாவது அங்கே உள்ள டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்னு சொன்னால் டிஎஸ்ன்னு சொன்னது பொதுவாக அதில் ஒரு முகாம் வைக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அவசரத்துக்காக அங்கே நாங்கள் வச்சிருக்கிறவங்க அடிப்படை வசதியோடு அங்கே இல்லை உண்மையான காரணங்கள். அப்போ அப்படியான நிலைமைகளையும் பல ஏற்பாடுகள் அப்படிலாம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே அதெல்லாம் பாராட்டலாம். அதே போல் நான் ஏற்கனவே நான் சம்பந்தமாக RDSS அவங்களுக்கு எடுத்துகிட்டு வரையில் நான் கதைச்சிருந்தேன். அங்கே அந்த மக்களோட ஒரு குறையாக இருந்துச்சு. இது வரைக்கும் வைத்திய வசதி எங்களுக்கு கிடைக்கல, தண்ணி இருந்தால் பார்த்து சொன்னாங்க. இப்போ தான் நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம், இன்றைக்கு அங்கே போகணுங்கிற மாதிரியும் அங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அப்போ இவ்வாறான இதே மாதிரி அப்போ அங்கெல்லாம் போனால் மிகவும் தண்ணிக்குள்ளே தான் போக வேண்டியிருக்குது. அப்போ இந்த காலகட்டங்கள்லையும் இந்த நிலைமைகளை மக்களுக்கான சேவைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ அந்த நாங்கள் குறிப்பாக அரசாங்க அதிபர் அவர்கள் இந்த இடம்பெயர்ந்து முகாம்களுக்கு வர இயலாதவங்களுக்கும் ஏதாவது இப்போ பொது அமைப்புகள் ஈடுபட்டு அதற்குரிய அதை ஈடுகட்டுறாங்க. ஆனால் பொதுவான ஒரு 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 அறிக்கை ஒன்று நாங்கள் அமைச்சுக்கு அனுப்பியோ அல்லது உரிய திணைக்களங்களுக்கு அனுப்பி அவங்களுக்குரிய உதவிகளை கொடுக்கறதுக்குரிய ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்யணும். அதே மாதிரி இந்த பணிகளில் கூடுதலாக அங்கே உள்ளவங்க நம்ம 3 நாள் முடிஞ்சிட்டால் வீடுகளுக்கு போகணும். அவங்களுக்குரிய அந்த உலர் உணவு திட்டத்துக்குள்ள என்ன மாதிரிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நினைக்கிறோம். அது சம்பந்தமான நாங்கள் கலந்து ஆலோசிக்கலாம் என்ற ஒரு சந்தர்ப்பம் இது அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த கூட்டம் உண்மையிலே சால சிறந்தது. அதை உரிய முறைகளில் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.
இதில் வந்து எல்லாரும் சொல்கிற விஷயம் ஜிஏ எங்களோட டிஎஸ்மார் எல்லாம் விதானமார் எல்லாரையும் தான் கேள்வி கேட்குறது. என்ன செய்றீங்க, ஏது செய்றீங்க, போனீங்க வந்தீங்க. இப்போ இவைகளுடைய செயற்பாடு அதாவது செய்ய முடியாது. அவைகள் 10-15 கை இல்லை. ஆனால் நான் கேட்கிறேன் என்னன்னா, இந்த அரசாங்கம் ஏன் முப்படைகளை யூஸ் பண்ணக்கூடாது? இந்த சனம் வந்து சரியா கஷ்டப்படுது. டிஎஸ்ஆர் முடியாம இருக்கு, எங்களோட கிராம சேவையாளர் முடியாம இருக்கு. ஏன்னா அவங்களால இந்த கேம்பில் மேனேஜ் பண்ண முடியாம இருக்கு. போக இயலாத இடங்கள்லாம் இல்லை. அங்கால பாலியாறு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா அங்கே சனம் போக இல்லை. நேவி சில இடங்கள்ல ஹெல்ப் பண்ணுது. Thank you very much. நீங்க உங்களுக்கு நன்றி சொல்லணும் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த பிரச்சனையிலையாவது நீங்க நித்திர கொள்ளாம செய்துட்டு இருக்கீங்க. சில சில பிரச்சனைகள் இருக்கு, அதை நான் ஒத்துக்கொள்றேன். அது வந்து பிழை என்று நம்ம சொல்ல முடியாது. என்னன்னா நம்ம சில கவனக்குறைவுகள் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, உடனடியாக இதே ஒரு இராணுவத்தை நேவிய முப்படையெல்லாம் சும்மா இருக்கான், அவங்கள யூஸ் பண்ணுங்க. சமைச்சு சாப்பாடு கொடுக்குறான்னா அப்படி அது. அப்ப அப்படியான ஒரு சூழலை நீங்க செய்யணும். அப்படி இல்லாட்டி Mannar மீட்க முடியாது. மற்றது நாங்க பெக்க போட்டு வட்டி வட்டி போட்ட கடல் மட்டம் வந்து ரெண்டு மொண்டா தான் இருக்கு, தண்ணி போகாது. இப்போ வெள்ளம் வந்துட்டு இருக்கு. அப்ப நல்ல இடங்களை வைங்க. டொய்லெட் இல்லை, எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்க, டொய்லெட் இல்லை, சனம் கஷ்டப்படுது. இப்போ அதுக்கு என்ன வழி? சும்மா நாங்கள் காசு வருது அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. மற்றது காசும் வந்து இப்படி இப்படி படிப்படியாக ஒதுக்கப்படுறது சாத்தியப்படாது. காசு கூட வரணும். Mannar பாதிக்கப்பட்ட இடங்கள்ல செய்யுங்க, மற்ற இடங்கள்ல குறை ஒத்த ஒத்தையா சொன்னா பரவாயில்லை. ரெண்டு விஷயம் நீங்க கவனத்தில் எடுக்கணும். ஒன்று, உங்களோட போசஸை யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, டொய்லெட் அங்க இல்லாம சரியா கஷ்டப்படுது. மற்றது மூன்றாவது விஷயம், கேம்புக்கு வந்தா தான் சோறுன்னு சொல்றது விஷயத்தை விடுங்க. ஏனண்டா வெளியில வராம தண்ணிக்குள்ள இருக்கிற குடும்பங்கள் இப்பயும் இருக்கு. அவங்களுக்கு உலர் உணர்வு கொடுக்கறதுக்கான முயற்சியை செய்யுங்க. இப்போ நாங்க சமைச்சு சாப்பாடு கொடுக்குறோம், அதுக்கு பிறகு உலர் உணவு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யறோம்னு சொல்லாதீங்க. ஏன்னா கேம்புக்குள்ள தண்ணி இடம்பெயர்ந்து வார சனத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. தண்ணிக்குள்ள சனம் இருக்கு, அதை கவனத்தில் எடுங்க. இந்த கூட்டம் வந்து முடிவை கூட சரியான முடிவு எடுங்க, சும்மா கதைச்சிட்டு போவாங்க. நன்றி.
போடுற மக்களை தவிர கூடுதலான மக்கள் வெளியில வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. வீட்டை விட்டு வெளியிலாத என்னென்றால் அந்த அதுகள உடைமைகள் எல்லாம் திருட்டு போயிருமோன்ற பயம் இருக்கு. அப்ப வெளியிலாது. ஆனா இதை வவுனியாவில் நாங்கள் இப்ப ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டான் வந்து நாங்கள் வெளியில இருக்கிறவர்களுக்கும் சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு என்ற தகவல் தான் அங்கே சொல்லப்பட்டது. அது ஏன் கொடுக்க முடியாது? இப்ப செல்வம் எம்பி சொன்ன மாதிரி சில விடயங்களை நீங்கள் எடுக்கலாம், அது போல. ஆனா உங்களுடைய சேவையை பாராட்டுறோம். இப்ப நானும் வந்த நான் சில முகாம்களுக்கும் சில கிராமங்களுக்கையும் கடந்த போன கிழமை 2 நாள் வந்து நின்று பார்த்தேன். நான் உங்கள ஒரு குறையும் கூடுதலாக மக்கள் சொல்லியில்லை. அந்த முகாம்களில் நீங்கள் சீராக செய்கிறது தான் சொன்னது. நான் உடனே ஜிஏக்கு கோல் எடுத்து அந்த தேவைகள், அந்த நுழம்பு அப்படியான சில தேவைகள், பாய்கள் அப்படியான தேவைகளை பற்றி சொன்னதை அவர் உடனே பார்க்குறோம்னு சொன்னார். மக்கள் அந்த குறையை சொல்லல. ஆனால் வெளியில இருக்கிற சனம் சரியா கஷ்டப்படுது. அதுக்கும் உணவு கொடுக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் உலர் உணவோ இல்லை என்னவோ. நீங்கள் இந்த ஒரு அவசர கால நிலைமை மாதிரி தானே போகுது. உண்மையில Mannar மிக கடுமை, வடக்கு கிழக்கு சரியா பாதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் மிக கடுமையான பாதிப்பு இருக்கு. இதுல எல்லாத்தையும் யூஸ் பண்ணி தான் நீங்கள் செய்யணும். அதை விட்டுட்டு நாங்கள் கேட்க பயத்திலேயோ இல்லை கேட்க சங்கடத்திலேயோ இருக்கக்கூடாது. ஜிஏ அவர்களும் இப்ப வந்திருக்கிற பிரதி அமைச்சர் அவர்களும் இதை கூடுதல் கவனம் எடுத்து இந்த வேலைகளை செய்யணும் தான் நாங்கள் எடுக்கிறோம். அடுத்தது இந்த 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 வடிகால் அமைப்புகளால இந்த தண்ணி தேங்கி நிற்கிறதாக மக்கள் முழுக்க குறைசாட்சி.
விவசாய திணைக்களம், நீர்ப்பாச திணைக்களம், சீட்டு கணக்கே இருக்கிறதுல. ஆனால் அது கால்நடைக்கு உதவுறதுக்குன்னு சொல்லி ஒரு தருமே இல்லை, எல்லாரும் கைவிட்டு இருக்கிறோம். உண்மையிலே இது காலங்காலமா வளர்த்தவர் இந்த பண்ணையாளர்கள். என்னவோ தெரியல, திட்டமிட்டு எனக்கு நான் யோசிக்கிறேன், திட்டமிட்டு தான் இது நடக்கிற மாதிரி எனக்கு சிந்தனை ஒன்று இருக்குது.
දන්නවා Mannar දිස්ත්‍රික්කය දිසාපතිතුමා කිව්වා භූමියේ පිහිටීමත් ස්වාභාවික විපත් වලට සහ වර්ෂාපතනයට වඩාත් ගොදුරු වෙන තැනක්. ඒ වගේම මම හිතන්නේ දීර්ඝකාලීන ලෙස ඉදිකිරීම් සහ සංවර්ධනය සම්බන්ධයෙන් තිබිච්ච දීර්ඝකාලීන ගැටලු හින්දා අපිට මෙවැනි තත්ත්වයක් ඇති වුණාම පරිපාලන යන්ත්‍රණයක් ජනතාවක් පීඩාවට පත් වෙනවා. මං හිතන්නේ මේ අදට දවස් 4කට වැඩි මේ කාලය තුල, මං හිතන්නේ මේ කාලය තුල මීට කලින් සභාපතිතුමා මැදිහත් වෙලා මං හිතන්නේ මෙතන සාකච්ඡාවක් කරගත්තා. ඒ වගේම මං හිතන්නේ අපි එන්න බැරි වුණත් මං හිතන්නේ මෙතෙන්ට සමහර අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී තුමන්ලා ඇවිල්ලා මැදිහත් වෙලා ජනතාව වෙනුවෙන් වැඩ කටයුතු කරා. ඒ වගේම විශේෂයෙන් අපි ස්තුති කරන්න ඕනේ සභාපතිතුමාට සහ ආරක්ෂක අංශ නිලධාරීන්ට සහ රාජ්‍යයේ විවිධ පොලිසිය විවිධ නිලධාරීන්ට ඔබතුමන්ලා දින කීපයක් පුරාවට මං හිතන්නේ මේ කර්තව්‍ය වෙනුවෙන් වඩාත් කාලයක් වෙන් කරමින් කැපකිරීම කරමින් ජනතාවට සේවය කරන්න මහන්සි වීම සම්බන්ධයෙන් අපි පළමුවම ආණ්ඩුවක් විදිහට ඔයගොල්ලන්ට ස්තුති කරනවා. කියන්නේ අපි හිතන්නේ ප්‍රමාණවත් වුණත් සභාපතිතුමා කිව්වා මිලියන 10ක් ඉස්සෙල්ලා මුදල් වෙන් කරගත්තා, ආයෙ 5ක් වෙන් කරගත්තා කියලා. අපි හිතන්නේ මේ මුදල් ප්‍රමාණවත් වෙයි කියලා. කොහොම වුණත් මේ ආපදාවෙන් මුදවා ගන්න කළ හැකි. ඒ වගේම මෙහෙට ආවා. ඇවිල්ලා මං හිතන්නේ විශේෂයෙන් ආරක්ෂක අංශ පොලිසියත් එක්ක සාකච්ඡා කරමින් මේකට දායකත්වයක් දැක්වුවා. මං හිතන්නේ මෙතන මේ සාකච්ඡාව දැන් අපි ප්‍රාදේශීය තියෙන තත්ත්වය මොකක්ද කියලා. ඒ වගේම මෙතන තවත් මහජන මන්ත්‍රීවරු ඉන්නවා. එතුමාලත් අදහස් ඇති. අපි නිසා පොඩි සංවාදශීලී සාකච්ඡාවක් කරගමු. අපි කොහොමද මේක මේ දවස් ටිකේ මේක අවසන් කරගන්නෙත්, ඊට පස්සේ අපි කොහොමද ජනතාව පදිංචි කරන්නේ, සෞඛ්‍ය, අධ්‍යාපන ඒවා බේරගන්නේ කොහොමද, ඒ වගේම කැඩිච්ච වැව් තියෙනවා, විනාශ වෙච්ච කුඹුරු තියෙනවා, ඒවා සම්බන්ධව සාකච්ඡාවක් කරගන්න වෙයි. ඒ නිසා අපි මෙතනින් පස්සේ අපි පොඩි සංවාදයක් විදිහට මේ කටයුත්ත කරගෙන යමු කියලා මම යෝජනා කරනවා.